ஆ.
விதை போடுறோம், தண்ணி ஊற்ற முடியல, மானாவாரி விதை முளைக்கணும், தண்ணி வேணும். தண்ணி இல்லாமலே போட்டு எப்படி முளைக்க வைக்கிறது? சார், ஒரு வேளை கொஞ்சோண்டு தண்ணி கிடச்சதுன்னா எப்படி முளை வைக்க வைக்கிறது? அல்லது கொஞ்சோண்டு ஈரம் இருக்குது, எப்படி முளைக்க வைக்கிறது? முளைக்குதோ முளைக்கலையோ, தவறி முளைச்சிட்டு அப்படின்னா எப்படி பாதுகாப்பாக அதை வாழறது? இதுக்கான அடிப்படையோடு எப்படி தெரிஞ்சுக்கிட்டு விதை விதைக்கிறது, அதான் பண்ணுறோம். இந்த மாதிரி சரிவாக உயரமான வரப்பு போட்டுக்கணும். போட்டிருப்போம் ஏற்கனவே. தண்ணி வேணும்னா உயரமான வரப்பு வேணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த வரப்பில் மழை காலத்தில் நிறையா தண்ணி பெஞ்சுன்னா மேலே ஏறிடும் இல்லையா? அப்போ தண்ணி ஏறுற அளவுக்கு அங்கே விதை போடக்கூடாது. அப்புறம் எந்த நேரமும் ஈரமும் இருக்கணும். ஏன்னா மழை பெஞ்சால் வரப்பு சரிவாக இருக்குது, ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும், இந்த சரிவில் ஓரளவு நம்மளுக்கு தெரியல, ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி உயரத்துக்கு தண்ணி மழை காலத்தில் வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு ரெண்டு அடிக்கு மேலே இங்கே பள்ளம் எடுக்கணும், கொத்தணும். கொத்தி என்ன செய்யணும்னா இந்த சரிவாக இப்படி வைக்கணும். வரப்பு பக்கத்தை கொத்தி வரப்போட எதிர் பக்கத்தில் இன்னும் ஒரு வரப்பு மாதிரி நம்ம அந்த மண்ணையே உருவாக்குறோம். பாருங்கள், வரப்புக்கு எதிர் பக்கத்தில் பள்ளம் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், நிறைய ஈரம் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஈரம் இருக்குது இந்த மண்ணில். மண்ணே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், இதெல்லாம் வெள்ளையாக இருக்கும் காஞ்சி போய். இது பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்கும். இப்போது அந்த பக்கம் ஆழமாக எடுத்திருக்கிறேன், இந்த பக்கம் மண்ணை அணைச்சிருக்கிறேன். இப்போது தவறி மழை பெஞ்சுதுன்னா இங்கே பெய்கிற தண்ணி இங்கே பெய்கிற தண்ணி எல்லாம் ஓடி வர்றது மாதிரி இதை நான் வடிவமைச்சிருக்கிறேன். சரிங்களா? இப்போது ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சா கூட அந்த தண்ணி எல்லாம் ஓடி வந்து இந்த குழி உள்ள தானாகவே நின்றுக்கும் பாருங்களேன். ரைட்டுங்களா? இப்போது இறுக்கமான மண்ணாக இருந்தால் விதை முளைக்காது தானே, கொஞ்சம் மண் பொல பொலப்பாக இருக்கணும் தானே, அப்போ தான் ஈரம் இருக்கும் அது உள்ளே.
ஆமாம். ம்.
அதுக்காக என்ன செய்கிறேன், இதை நல்லா கொத்தி கிளறி விட்டுருக்கிறேன். ரைட்டுங்களா? இதுக்கு கீழே ஈரம் இல்லை, ஏன்னா காஞ்சி போச்சு. ஏன்னா பெய்கிற தண்ணியெல்லாம் ஓடி வந்துட்டு அதுலேயும் ரெண்டு மூணு நாள் பெஞ்ச தண்ணியில் கொஞ்சம் ஈரம் இருக்குது, அவ்வளோதான். அட ஒரு வேளை உங்களால் தண்ணி கொண்டு வர முடியுது அப்படின்னா ஒரு ஒரு குடம் ரெண்டு குடம் தண்ணியை கொண்டு வந்து அதை வச்சுக்கிட்டே ஒரு இருபது முப்பது விதையை போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஈரமான மண்ணை ஆழமாக இப்போது நல்லா கவனிங்க, அந்த பக்கம் செங்குத்தாக குழி வெட்டியிருக்கேன், இந்த பக்கம் சரிவாக இருக்குது, இந்த பக்கம் சரிவாக இருக்குது. இதில் பெய்கிற தண்ணீர் எல்லாமே, இந்த பகுதியில் பெய்கிற தண்ணீர் எல்லாமே இந்த குழி உள்ளே ஓடி வந்து விழுந்துடும். ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சால் கூட இதுக்கு வேணுங்கிற அளவு தண்ணீர் கிடச்சிரும். இந்த மட்டத்துக்கு தண்ணீர் நின்னா கூட இங்கே இருக்கும். இப்போ என்ன செய்யணும், இந்த மாதிரி இதில் தோண்டிட்டு லேசாக, இப்போ ஏன்னா அது பஞ்சு மாதிரி இருக்கும், இப்போ பொல பொலப்பாகவும் இருக்கும், ஈரமாகவும் இருக்கும்.
இந்தாங்க விதை. ம்.
இதில் விதை போடணும். எப்படி விதை போடணும்னு சொல்கிறேன்.
குழிக்கு ஒரு இரண்டு விதை போட்டால் போதுமானது. குழியை இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருந்தீங்கன்னா மூணு விதை. விதையை என்ன செய்யணும், ஒரே இடத்துல ரெண்டு விதையும் ஒன்றா போடாமல் அந்த குழியிலேயே வேறு வேறு இடத்துல கொஞ்சம் தள்ளி போடணும். தள்ளி போட்டுட்டு இந்த மண்ணை போடணும். இப்போது தண்ணி இருந்தால் ஒரு கப்பு ஊற்றி விட்டுடலாம். நல்லா கவனிங்க, இந்த சரிவு இப்படியே போகுது, இந்த சரிவு வருது, இந்த சரிவு வருது. ஒரு ஐந்து நிமிடம் மழை பெஞ்சால் கூட அவ்வளோ தண்ணி ஓடி வந்து குழி உள்ள இறங்கிரும். இந்த பகுதியை விட இந்த பகுதி ஆழம் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன செய்யும், தண்ணீரெல்லாம் வரப்போட ஆழத்துக்கு போயிடும். உச்சி வரப்போட ஆழத்துக்கு தண்ணீரெல்லாம் போயிடும். அப்போ பாருங்க, இப்போது இப்போ சரிவில் தான் அந்த விதை இருக்குது. இந்த இடத்துல வச்சுருக்கேன். மழை பெஞ்ச உடனே இங்கே உள்ள ஈரம் பூரா கீழ் போயிடும். அதாவது அந்த வேருக்கும் கீழே அடியில் போய் மண் நனைஞ்சிக்கும். அப்போ அற்புதமாக கண் வரும். சும்மா ஒரு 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 அரை லிட்டர் ஒரு லிட்டர் கப்பில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு குடம் தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது கன்று போட்டு விட்டுடலாம். இருபது இடம் இருபது இடத்துல ரெண்டு ரெண்டு செடி கிளம்பிடும். அடுத்து இன்னும் ரெண்டு மாதத்தில் மழை வந்துடும். மழை காலத்தில் ரொம்ப அருமையாக காய்கள் வற்றாமல் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ரைட்டா?
ஐயா ஐயா இப்போ இது வந்து இந்த இடத்துல ஒரு குழி போட்டிருக்கோம், ரெண்டு வித வச்சுருக்கோம்.
ம் இதுலேருந்து குறைச்சலா ஒரு எட்டு அடி தள்ளி போடணும்.
அடுத்த குழி எவ்வளோ தள்ளி போடணுங்கய்யா?
எட்டு அடியிலேருந்து பத்து அடி தள்ளி அடுத்த குழி, அதில் ரெண்டு விதை.
எட்டு அடியா? இ
ஏன்னா இந்த செடி இங்கே ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு களை விரிக்கும்.
ஆ ஆ
இந்த செடி இந்த பக்கம் ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு களை விரிக்கும்.
ஆ
அந்த அளவுக்கு தள்ளி குழி போடணும்.
அப்போ ரெண்டரை அடி வரைக்கும்னா ஒரு மூணு அடி நாலு அடியில் போடலாம்லங்கய்யா? இன்னும் அடுத்த குழி.
நீங்கள் இடையில நடந்து வர்ற அளவுக்கு இடம் இருக்கணும்.
ஆ
இங்கேருந்து ரெண்டரை அடி, அந்த செடி ரெண்டரை அடி வந்துட்டுனா அஞ்சு அடி இடம் போயிடும்.
ஆ இடைவெளி உடலை.
இடையில மூணு அடி தான்.
ஆ
வெளிச்சமும் வெப்பமும் நிறைய இருக்கணும் செடிக்கு. அப்போ தான் பயிர் பாதுகாப்பு.
ஓ ம்
செடியோட செடி தொட்டுக்கிட்டு இருந்தாலோ அல்லது காற்றடிக்கும் போது இந்த செடியும் அந்த செடியும் போய் ஒன்றோட ஒன்று இடிச்சுக்கனாலும் அது பயிர் பாதுகாப்பு இல்லை.
ம் ம் அதனால் எட்டு அடி இடைவெளி விட்டுட்டா சிறப்பு.
எட்டு அடியிலேருந்து பத்தடி, நாங்கள் கத்திரிக்கணுக்கெல்லாம் பத்தடி சொல்கிறோம். வெண்டை செடிக்கெல்லாம் வெண்டை செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஏழு அடி உயரம் வரும்.
ஆ ஆ ஆ
அது வந்து அப்படியே கீழே விழுந்துன்னா எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் அதுக்கு இடைவெளி வேணும்.
ம் ம்
அப்படி புரிஞ்சுக்கோங்க. இதை இன்னும் கூட கொஞ்சம் ஆழப்படுத்திட்டு போடலாம். மண்ணை மட்டும் ஆழப்படுத்திட்டு விதையை இதே அளவுக்கு பொல பொலப்பான மண்ணாக்கிட்டு போடலாம்.
ம் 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 அந்த மே மண்ணை வந்து மே மண்ணை உள்ளே போடணும் என்ன?
இப்போ கடப்பாறை இல்லை இல்லை மேமண்ணை உள்ளே போடலாம்.
ஆ ஆ
மேமண் இப்போ ரொம்ப காஞ்சி போயிருக்கு, அதனால ஈர மண்ணுலேயே வச்சுருக்கிறேன்னா இன்னும் வந்து நல்லா பொல பொலப்பாக ஆக்கிட்டு அதில் விதை போட்டிங்கன்னா இன்னும் சுலபமாக தண்ணி இறங்கும்போது ரொம்ப வேகமான வளர்ச்சி கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா இப்போ அதுக்கு கீழே உள்ள மண்ணெல்லாம் இறுக்கமாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ அதை வச்சுக்கிட்டு ஆ ஆ
சின்ன கடப்பாறை, கைப்பாறை, சின்ன கடப்பாறை கம்பி கம்பி அதை நல்லா அப்படியே கொத்தி கிளறி விட்டுட்டு அதில் போட்டுடணும்.
ஆ
இந்த சரிவு எக்காரணத்தை மட்டும் சரிவு அழிச்சிடக்கூடாது.
ஆ
வரப்போட சரிவுகளை எந்த வகையிலையும் மழை காலத்தில் பாதிப்பு ஏற்படாத மாதிரி போடணும்.
ஆ
மழை காலத்தில் இந்த மண்ணை தள்ளி விட்டுடலாம். நிறைய தொடர் மழை பெய்யும்போது
இந்த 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 வெளியில் தள்ளி இருக்க மண்ணை உள்ளே
மண்ணை அப்படியே திருப்பி வரப்பாக்கி விட்டுறணும்.
ஏன்னா மழை பெய்யும்போது தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும், செடியில் தண்ணி நிற்காது, செடி செழிப்பாக ஆரோக்கியமாக வளர்ந்துரும்.
ஆ ஆ ஆ. ஆ. ஆ.
திருப்பி மழைக்காலம் முடிஞ்ச பிறகு வேணால் செடிக்கு அந்த பக்கம் கொத்தி இதே மாதிரி கொஞ்சம் மண்ணை சேர்த்து விட்டுக்கலாம்.
ஆ. சரிங்கய்யா. இப்போ இது கூட ஒரு பாவக்காய் விதை, இல்லை சக்கரை பூசணி, சொரை விதை இருக்குதுல்ல, அது வந்து எத்தனை அடி?
போடலாம். இதில் ஒரு விதை, அதில் ஒரு விதை, அது தரையில் கொடியாக படர்ந்து ஓடிக்கும், இது மேலே செடியாக எழும்பி காய்ச்சிக்கும்.
ஆ. அதனால அதை இதுக்குள்ளேயே இப்போ ஒரு வெண்டை விதை, ஒரு சொ சொரை விதை போடலாம்.
போடலாம். ரெண்டு வெண்டை விதை நடுவில் ஒரு சொர விதை போடலாம்.
ஆ, அப்படி போடலாம். இப்போ பக்கத்தில் போடுறதுனா எவ்வளோ தள்ளி போடணும்? இப்போ பக்க இதுக்கு அடுத்து இப்போ நீங்கள் அடுத்த வெண்டை வைக்கிறதுக்கு எட்டு அடி சொன்னீங்கல்ல?
அந்த விதையிலேயே போட்டுடலாம் நீங்கள். அல்லது நடுவில் ரெண்டுக்கு நடுவில் குழி தோண்டி போடலாம்.
ஆ, எட்டு அடி போடலாம். ஏன்னா அது இப்போ ஏறி வரப்பில் ஏறி தானே போக போகுது, கொடியாக கீழே இருக்க போகிறனால அதனால் பக்கத்தில் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம் என்ன.
அது கொடியாக தான் கிடக்க போகுது, தரையை மறைச்சிட்டு கிடக்கும். அதனால் அதில் போடலாம் போடலாம் போடலாம்.
ஆனால் அதையும் இதே மாதிரி தோண்டி தான் போடணும்.
எல்லாம் எந்த விதையாக இருந்தாலும் அதுக்கு ஈரம் வேணும். முதல்ல நல்லா கீழே மண் பொலபொலப்பாக இருக்கணும்.
காய்கறி விதை, கொடி ம். ம்.
ஈரத்தை உறிஞ்சி வச்சுக்கிற பூமி வேணும்.
ம் ம்.
அதனால தான் கீழ்ப்பகுதியை நல்லா பொலபொலப்பாக்கி இந்த மாதிரி வடிவமைப்பு பண்ணி அதில் விதை போடணும்னு சொல்கிறேன்.
ம்.
சரியா?
ம் ம் சரிங்க, நன்றி.
ம், சரி, நன்றி.
ம்.